வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
ஒரு காரணத்தினால கொலை, தற்கொலை, ஆக்சிடென்ட் முதலியதால் விடக்கூடிய உயிர் அந்த தெளிவு வேகமாக அதிகமாக இருக்கும். அதோடு மட்டுமல்ல, அந்த மரணத்திலே ஏற்பட்ட அதிர்ச்சி, அந்த அதிர்ச்சியினாலே ஏற்படக்கூடிய படபடப்போடு பிரிந்த உயிர் அது நிலை கொள்ள முடியவில்லை. அது இவ்வாறு ஏற்றுக்கொள்வதற்கு கூட அடங்காது. ஆகையினாலே அது அதனுடைய இந்த ஆகாயத்திலே ஓட்டம் அதிகமாக இருக்கும், நிலையில்லாது தவித்துக் கொண்டிருக்கும். ஆனால் நல்ல பச்சையான மரங்கள், நிழல், இருட்டு, அந்த இடத்திலே மாத்திரம் தேக்கமுறக்கூடிய அளவு அதற்கு தேவை. அவ்வாறு இருந்து கொண்டு இருந்து கொண்டு யாரேனும் அச்சமுற்றார்கள் அல்லது வேறு பல காரணங்களால தன்னுடைய சூக்கும சரீரம் ப்ரொஜெக்ட் ஆகும், அதாவது வெளியாகும். அதற்கு பல காரணங்கள் உண்டு. திடீரென பயந்தால் அந்த இடத்திலே உடலிலே இருந்து சூக்கும சரீரம் ஒரு பாதி அளவுக்கு வெளியேறும். அந்த சமயம் பார்த்து இந்த உடலை விட்ட உயிர்கள் இணைந்து கொள்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். அப்படி ஏற்பட்ட பிறகு இணைந்து கொண்டால் இது அட்டாச்சு சோல் என்று சொல்வார். இந்த இரண்டுக்கும் பொருந்துவதில்லை. அங்குதான் பேயாடுதல், பைத்தியம் பிடித்தல், இன்னும் மற்ற எத்தனையோ விதமான தொல்லைகளுக்கு உள்ளாகும். சிலருக்கு ஒரு டிரான்ஸ்டேட், சில சமயம் அந்த உயிர் சாதாரணமாக இயங்கக்கூடிய உயிரிலே இருக்கக்கூடிய அறிவை அடக்கிவிட்டு அந்த உயிருக்குள்ளாக பதிந்த பதிவுகள் எல்லாம் நினைவுக்கு வரும். என் பெயர் என்னது என்னது, நான் இங்கே பிறந்தேன், என்னை இப்படித்தான் கொண்டு விட்டார்கள், அல்லது நான் இப்படி செத்தேன் என்றெல்லாம் கூட சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். அது காரணம், இந்த நிசமான இயங்கிக் இருக்கக்கூடிய உயிர் அமைதி பெற்று அந்த உயிர் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் பொருள். மீண்டும் அது தோல்வி வரும்போது இந்த உயிர் ஊக்கம் பெறும்போது எழுச்சி பெற்றால் வேறு. அதனால டபுள் பர்சனாலிட்டி என்று பலரை நீங்கள் காணலாம். அவ்வாறு டிரான்ஸ்டேட் வராமல் அல்லது பிணக்கு மாத்திரம் ஏற்பட்டுக் கொண்டால் மன சம்பந்தமான ஒரு நோய், வியாதி, இன்னும் எத்தனையோ சைக்கோசோமேட்டிக் டிசீஸ் எல்லாம் நாம பார்க்கலாம். இந்த முறையிலே திடீரென உயிர் விட்டவர்கள் எப்பொழுதும் அவர்கள் இறந்த பிறகு கூட அந்த உயிரால் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு எல்லாம் துன்பமே தவிர நன்மை ஏற்பட முடியாது. அன்பர்களே, இறந்த உயிர் பிறக்கிறது என்பது ஆராய்ச்சியை முழுமையாக செய்யாத காலத்திலேயே ஏற்பட்ட ஒரு கற்பனை கருத்து, ஒரு யூகத்துக்கு ஏற்பட்ட கற்பனை. இறந்த உயிர் மீண்டும் புக முடியாது. சிவவாக்கியர் பாடலை நீங்கள் பார்க்கலாம். கறந்த பால் முளை புகா, கடந்த வெண்ணெய் மோர் புகா, உடைந்த சங்கின் ஓசையும் உயிர்களும் உட்புகா.
சொல்லி கடைசியில இறந்தவர் பிறப்பதில்லை, இல்லை இல்லை இல்லையே என்று முடிக்கின்றார். ஆனாலே இறந்த உயிர் மீண்டும் ஒரு உயிர் ஒரு கருவிலே அன்னை வயிற்றிலே உருவெடுக்க முடியுமா என்று கேட்டால் திட்டவட்டமாக நான் கூறுவேன், முடியாது. ஏன்? அங்கே இருக்கக்கூடிய கருவிலே ஆதியிலே இருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய விந்துநாதத்தின் மூலமாக உயிர் தொடர்பு அப்படியே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த உயிர் தொடர்பு அப்படியே இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகையினால வேக்கண்ட் இல்லை, காலி இல்லை, இது போய் புகுந்து கொள்ளும். அங்கே இருக்கக்கூடிய வினைப்பயனோடு அதற்குரிய ஒத்த முறையிலே உடலை கட்டி கொண்டு வருகிறது இந்த குழந்தை. அங்கே போய் இன்னொரு உயிர் புக முடியாது. ஆனால் இறந்த பிறகு சரியாக சடங்கு செய்யாதவர்கள் இம்மாதிரி உடனடியாக உயிரை விட்டார்கள். அவர்களுடைய ஆவி, அவருடைய உயிராற்றல் வாழ்ந்து கொண்டே இருக்கக்கூடியவர்களிடம் லைக் கேரக்டர்ஸ், அதே மாதிரியான குணம், அதே மாதிரியான சிந்தனை, அதே மாதிரியான தேட்டம் இருக்குமே ஆனால் தானாகவே அந்த பிரீக்வன்சி என்று சொல்வார்கள், அந்த இயக்கம் ஒன்றுபட தானாகவே வந்து இணைந்து கொள்ளும்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.